அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு கார சட்னி ரெசிபி பார்க்க போகிறோம். நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ட ரெசிபிலே இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அவங்கக்கிட்ட கேட்ட ரெசிபி தான் இது. அங்கே வந்து சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாமே தருவாங்க. பட் அதை விட இதுதான் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு குண்டா இட்லி கூட இந்த ஒரு சட்னி வச்சு சாப்பிட்லாம். சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் அடுப்பில் காஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு இந்த மாதிரி வெடிக்க விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து நம்ம வறுக்கும் போது நல்லா லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கைவிடாமல் வறுக்கணும். ஸோ இது வறுக்கிற பக்குவம் ரொம்பவே முக்கியம். ஸோ இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது அஞ்சு பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மூணு வரமிளகா நான் எடுத்திருக்கேன். இது செம்ம காரமாக இருக்கும். ஸோ உங்களோட வரமிளகாவோட காரத்தை பொறுத்து நீங்கள் அதிகமோ இல்லை இது குறைவாகவோ நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ஏழு வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். இந்த சட்னி காரமாக இருந்தால் தான் செம்மையாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிளகா அப்புறம் மேலே இருக்கக்கூடிய பூண்டு பல் எல்லாமே வந்து தோல் சுருங்கி வந்துடும். இதுக்கப்புறமேட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி பழுத்த தக்காளியாக ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் மாற்றினதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். ஸோ இந்த தக்காளி தண்ணியிலே நல்லா வந்து சுருங்கி வதங்கி தோல் நல்லா உறிஞ்சு நல்லா மேஷ் ஆகி வரும். இப்போ பாருங்கள், தக்காளியோட தண்ணியெல்லாம் சுருங்கி தோலெல்லாம் தண்ணியாக உறிஞ்சு வருது. நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது தக்காளி. இந்த பக்குவத்தில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சையான புதினா இலைகளை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது எப்போ சேர்க்கணும்னு சொல்கிறேன். ரொம்ப அதிகமாக புதினா தழை சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் ஃபைனலாக இந்த காரத்தை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சின்ன கட்டி அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதுக்கு அப்புறமேட்டு நான் ஆல்ரெடி எடுத்து வைக்க சொன்ன புதினா அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஏன் புதினா நடுவில் சேர்க்க சொன்னேன்னா, நம்ம ஆரம்பத்திலே நிறைய புதினா சேர்த்துட்டோம்னா அந்த சட்னியோட கலரே மாறிடும். நம்ம வந்து ஒரு அரவை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக ஃபைனல் பல்ஸ் கொடுக்கும் போது சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா புதினா அங்கங்கே தெரிஞ்சு சட்னியோட அந்த டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும், வாசமும் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. நான் இன்றைக்கி இட்லிக்கு கரைக்கிறனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நீங்கள் தோசைக்கு செய்கிறதுனா இருந்தால் கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை தாளித்து கொட்டிட வேண்டியதான். நார்மலாக எப்பவும் போகிற தாளிப்பு, கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்து தாளித்து இதில் போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லிக்கு இதை தொட்டு சாப்பிடாம ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.